நேயர்களே வணக்கம். நம்மோடு கேப்டன் அவர்களுடைய மிகுந்த விசுவாசி நண்பர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் இருக்கிறார். கேப்டன் அவர்கள் மறைவு பற்றி அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
சொல்லுங்க சார்.
கேப்டன் விஜயகாந்த் நிச்சயமா பல பேருக்கு மறைந்த எம்ஜிஆர ஒரு நிழலாடக்கூடிய ஒரு உயிரோட உயிரோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்கப்பட்டவர் விஜயகாந்த். அந்த அளவுக்கு கொடை, தானம், அன்பு, பசிப்பிணி நீக்கக்கூடியவர். இன்று அவர் இல்லை. தனிப்பட்ட முறையில உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கீங்க?
சார், அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்றதையே நம்மளால வந்து அதை டைஜஸ்ட் பண்ண முடியல, சங்கடமா இருக்கு. அது ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா, தொடர்ந்து அவர் வந்து சினிமாவில மட்டும் அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கல. சினிமாவில நடிக்கும் பொழுது அவருடைய படங்கள், அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா கதாசிரியர்கள் தான் அந்த நடிகரை வந்து எந்த மாதிரி கொண்டு போகணும்னு கொண்டு போவாங்க. ஆனா இவருடைய படங்கள் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து இவர் மனசுல என்ன கருத்துக்கள் இருந்ததோ அந்த கருத்துக்கள் தான் படத்துல வெளிப்பட ஆரம்பிச்சது.
ம்
ஒரு நடிகரா வந்து அவர் அந்த இடத்துல இல்லை. அதாவது மக்களுக்கு என்ன தன்னுடைய மெசேஜ் என்ன சொல்லணுங்கிறாரோ அது ஒவ்வொரு படத்திலும் அவர் வெளிப்படுத்திட்டே வந்தார். இது ஏன் நான் உங்களுக்கு இவ்வளவு ஒரு உறுதியா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, படங்கள் நடித்து முடித்த பிறகு அவர் அரசியலுக்கு வரும் பொழுது சினிமாவில் அவர் என்னென்னலாம் பேசிட்டு இருந்தாரோ அதையெல்லாம் தான் வந்து வெளியே இங்க வந்து அரசியல்ல வருகின்ற பொழுது அதையெல்லாம் செயல்படுத்த முயற்சி எடுத்தார்.
ம்
ஒரு லஞ்சம் இருக்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, ஏழை எளிய மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு நல்ல மனிதர். என்னன்னா அவருடைய இன்னும் சொல்ல போனா அவரு உடல்நிலை நன்றாக இருந்த வரையில், நல்லபடியா அவர் இருந்துகிட்டு இருந்த வரைக்கும் அவர் போன பாதையில ஒரு பர்சன்ட் கூட நம்ம யாரும் வந்து தவறு சொல்ல முடியாதுங்க.
ம் ம்
ரொம்ப தெளிவா சரியான பாதையில போயிட்டே இருந்தார். அவருடைய உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம போகும் பொழுது, ஏன்னா இந்த நேரத்துல சொல்லக்கூடாது, அதனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம போகும் பொழுதுதான் அந்த பாதையெல்லாம் மாறுது.
ம்
இன்னைக்கு என்னன்னா நம்ம அவர் அவரு அவருக்கு அவர் கூட இருந்தோம். அவரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே எங்களை போன்ற ரசிகர்கள். நாங்க கொடுத்த அவருக்கு கொடுத்த அழுத்தம், நாங்க கொடுத்த புஷ் பண்ணத்தான் அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சார். இதுதான் உண்மையான வரலாறு.
ம்
அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் ஆரம்பிச்சாரு, எம்எல்ஏ ஆனாரு, ஒரு சட்டமன்றத்துக்கு எதிர்கட்சி தலைவர் ஆனாரு, எல்லா வகையிலும் வந்தாரு. என்னன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு மனசுல ஒரு வருத்தம்னா அவர் ஒரு முதலமைச்சர் ஆயிருந்திருக்க ஆயிருந்திருக்கணும் அப்படின்றது ஒரு வருத்தம் மனசுல இருக்கு எங்களுக்கு.
ம்
முதலமைச்சர் ஆயிருந்தாருன்னா அவர் என்ன மாதிரியான மன ஓட்டத்துல எண்ணத்துல இருந்தார் இந்த தமிழ்நாட்டு மக்களை பொறுத்து பற்றி அப்படின்றது வந்து நீங்க வெளிப்படையா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து அவர் ஒரு சினிமா நடிகராக, ஒரு அரசியல் தலைவராக மட்டும்தான் எல்லா மீடியாக்களில் பேசப்பட்டு வருது. ஆனால் முதலமைச்சராக இருந்தாருன்னா அவர் எப்படிப்பட்ட செயல்பாட்டு செயல்பாடுகளை வந்து முன்னெடுத்தாருங்கிறதெல்லாம் இன்னைக்கு பேசப்பட்டு அது உலக அளவில் ஒரு பேசு பொருளாக கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
ம். ம்.
அந்த வாய்ப்பு இல்லாம போச்சு. ஆனாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போய் அவரு தலைவர் இது கேப்டன் அவர்களுக்கு வந்து அரசினுடைய முழு மரியாதையோட அவருடைய இறுதி பயணம் இருக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு.
ம்.
அந்த வகையில அவர் முதலமைச்சர் ஆவதற்கான அந்த வாய்ப்பு இல்லைன்னா கூட ஒரு அரசு மரியாதையோடு அவருடைய இறுதி பயணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னா அவர் செய்த அவர் செய்த செயல்பாடுகளும் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஆற்றிய தொண்டும் தான் அவரை இன்னைக்கு அந்த அளவுக்கு அழைத்து சென்றிருக்குது. அதனால அவரு இறந்துட்டாரு அப்படிங்கிறத நம்ம மனசு ஏத்துக்கலன்னா கூட ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல சார்.
நிச்சயமா இது ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு தாங்க சார். சார் இப்போ சமீபத்துல அந்த பொதுக்குழு நடந்ததுங்க சார். அதுலதான் நம்ம எல்லாருமே அவரை கடைசியா பார்த்தோம். அதுல அவரு இப்படி எப்படி இருந்த ஒருத்தர் இப்படி இருக்காரே அப்படின்ற மாதிரி அந்த மகளிர் அணியை சார்ந்தவங்கலாம் அங்கேயே அது ஒரு நடிப்பே இல்லை சார், நடிப்புன்னே சொல்ல முடியாது, அப்படியே கதறினாங்க அப்படியே.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், உண்மை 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 சார், உண்மை
அப்படி பார்த்தோம் நம்ம எல்லாம். இப்போ அந்த மாதிரி உடல்நிலை இருக்கக்கூடியவர் எதுக்கு இங்க கூட்டு வரணுன்ற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வந்தது.
சார். சார் ஒரு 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 விஷயம் சார், தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் சார் அதுல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு குடும்ப உணர்வோட தான் சார் இருப்பாங்க.
ஆனா ம். ம். ம்.
ஏன்னா கேப்டன் என்கின்ற அந்த தனி மனிதர் மேல வைத்திருந்த பாசம், அவர் மேல வச்சிருந்த பற்று, அவர் மேல் வைத்திருந்த வெறி, இதுதான் அவரோட வந்து அவங்கள பிணைக்க வச்சிருக்குது.
ம். ம்.
அதனால வந்து அந்த அன்னைக்கு அந்த பொதுக்குழு நிகழ்வுலாம் நிகழ்ந்த விஷயம், பார்த்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து அதெல்லாம் நடிப்புன்னு யாருமே யாருமே சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. அது ரொம்ப ஒரு எமோஷனலான ஒரு சூழ்நிலையில ஒரு அங்க இருந்தது. ஆனா அதுல பார்க்கும் பொழுது மனசு எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன் இந்த மாதிரியான சூழ்நிலையில அவரை கொண்டு வந்து மேடையில உட்கார வைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மனசுக்கு வருத்தம் இருந்தது. ஆனால் அந்த வருத்தம் நமக்கு இருந்தாலும் அதை பத்தி நம்ம ஒரு கருத்து சொல்வதற்கான அது தவறு. ஏன்னா அவங்களுடைய இது அப்படின்னு உடனே அவரு ஒரு இயக்குனர் வந்து ஒரு கருத்து சொன்னாரு, பாண்டியராஜன் அவர்கள்.
ம். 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 ம்.
அதுக்கே பாண்டியராஜ் சொன்னாரு, அதுக்கே அந்த அம்மா வந்து அவர் மேல அவ்வளோ கார் ஆமா ஆமா அப்படின்னாங்க.
ம். கஷ்டப்படுத்தாதீங்க கேப்டனை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ம்.
இன்னைக்கு அவர் சொன்னது வந்து இன்னைக்கு உண்மையாயிடுச்சு இல்லையா? அவருடைய உடல்நிலையை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா முதல்ல செய்தி வந்த பொழுது பாத்தீங்கன்னா அவருக்கு கொரோனா தாக்கம்னு வந்தது.
ம்.
எனக்கு எப்படா கொரோனா தாக்கமாச்சு என்னடா அப்படின்னா, அப்புறம் இப்ப பார்த்தா அவருக்கு நிமோனியா அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு சார், ஒண்ணு பொதுவாகவே காய்ச்சல்ல நம்ம ஒரு வாரம் படுத்து எழுந்திருச்சாவே டாக்டர் சொல்லுவாரு, ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்க கூட்டத்துக்குள்ள போகாதீங்க.
ம்.
இது வந்து இயற்கையா டாக்டர் சொல்றது இல்லைங்களா?
ம். ம். உண்மை.
ஆமாங்க.
இவங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்து அவ்வளவு பெரிய கூட்டத்துல கொண்டு வந்து நிக்க வச்சு இந்த நேரத்துல அதெல்லாம் பேச வேணாம் சார், அதெல்லாம் பேசி சங்கடம். அது யாரையும் நம்ம புண்படுத்த விரும்பல சார். எல்லாத்துக்கும் நமக்கு நமக்கு இழப்பு அப்படிங்கிற மாதிரி அதை விட பெரும் இழ பெரும் இழப்பு அங்க இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்த எல்லாருக்கும் இருக்கும். அதனால நம்ம அதெல்லாம் பேசல சார்.
இருக்கு. ம். ம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக அல்லது கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து பார்க்கணுன்றதுக்காக கூட கொண்டு வந்து அவரை கூட்டிட்டு வந்து அமர வச்சு அழைச்சிட்டு போயிருந்திருக்கலாம்.
ம்.
இருந்தாலும் அது கஷ்டம் தான் சார். அது மனசுக்கு கஷ்டமா தான் இருந்தது அன்னைக்கு பார்க்கும் பொழுது.
சார், அந்த அந்த சூழ்நிலையில அவரை கேப்டன் சாரை பார்க்கும்போது சரி எப்படியாவது மீண்டு வரணும், வந்துருவார், கேரிங் இருக்கு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரி வந்துருவாருன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே கொஞ்சம் இருந்தது சார். ஆனா இன்னைக்கு இந்த மாதிரியான செய்தி அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமா, இன்னும் மீண்டு வர முடியாத ஒரு இழப்பா இருக்கு. இது தனிப்பட்ட முறையில உங்களுக்கு இழப்பு அப்படிங்கறத தாண்டி இந்த தேமுதிக, இன்னும் சொல்ல போனால் திராவிட அரசியல், இந்த மாதிரியான தமிழக அரசியல், இதற்கு என்ன மாதிரியான ஒரு இழப்பா நீங்க பாக்குறீங்க சார்?
சார் கண்டிப்பா ஒரு தனி மனிதனுக்கு ஏற்பட்ட இழப்பு அப்படிங்கிறத விட பொதுவா சார் அவரு ஒரு நல்ல நிலையில இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து மாநில அரசமா அரசாங்கமா இருக்கட்டும் அல்லது மத்திய அரசாங்கமா இருக்கட்டும் ஒன்றிய அரசா இருக்கட்டும் வந்து அவர் வந்து அவர் அதுல வந்து தன்னுடைய மாநிலத்துக்கோ அல்லது தன்னுடைய மக்களுக்கோ வந்து உடன்பாடு இல்லாத விஷயங்களை முன்னெடுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் குரல் அங்கிருந்து தான் வரும். உங்களுக்கு தெரியும், அவருடைய நல்ல ஆக்டிவா இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஆக்டிவா வந்து எதிர்கட்சியான அதாவது ஒரு எதிர்கட்சி வந்து எப்படியெல்லாம் ஆக்டிவா இருக்க முடியுமோ அதை வந்து செய்து காட்டவர் காட்டினவர் கேப்டன்.
ம். ம், ம்.
இப்படிதான் ஒரு எதிர்கட்சின்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது. அதனால வந்து தமிழ்நாட்டுக்கும் சரி, இந்த திராவிட அரசியலுக்கும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, அவர் வந்து ஒரு அவர்களுக்கான தேவைகளுக்காக குரல் கொடுப்பதுல அவருக்கு மிஞ்சின ஆளே கிடையாது சார். அந்த அளவுக்கு எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் டோன் அல்லது ஒரு அறிக்கை அல்லது அதுக்கு சம்பந்தமான ஒரு விஷயம் வெளிவருதுன்னு அவர்கிட்ட இருந்து தான் வரும்.
ம். ம், ம், ம்.
அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நிச்சயமா வந்து அரசியலுக்கும் அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு தவறான ஒரு பாதையில போகக்கூடிய அரசாங்கத்தை வந்து அவர் சுட்டி காட்டுவதற்கான ஒரு நபரை நபரா இருந்தவர் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயத்துல இழப்பு. அதே நேரத்துல மக்களுக்கான பிரச்சனைகளை முதல்ல நல்ல வலிமையா அழுத்தமா எந்தவித நிர்பந்தத்துக்கும் ஆளாகாமல் அழுத்தத்துக்கு ஆளாகாமல் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு மனிதரை நம்ம இழந்துட்டோம் சார்.
மிக்க நன்றி சார். உண்மையிலே கேப்டன் சாருடைய இழப்பு தனிப்பட்ட ஒவ்வொருவருக்குமான இழப்பாகவே பார்க்கப்படுது. இந்த துக்கம் எல்லோருக்குமானது. மிக்க நன்றி சார். இந்த தருணத்திலையும் வந்து இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்ச மிக்க நன்றி sir.
Okay sir, okay.